தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஹெர்போக்யூர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர் அன்பு நண்பர் அனைவருக்கும் ஒரு இன்பமான செய்தி. பல வருடங்களாக நம்ம தேடிட்டு கொண்டிருந்த பழைய மன்னர் காலத்தில் பல ஆண்டுகள், நூற்றாண்டு கூட சொல்லலாம், அதற்கு முன்னால அரசர்கள், நாட்டை ஆண்ட மன்னர்கள் எல்லோரும் அந்தப்புறம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருந்தாங்க இல்லையா? தன்னுடைய மனைவி, ஒரு மனைவிய திருமணம் செய்து அந்த மனைவிக்கு தேவையான விஷயத்தை செய்ய முடியாம எவ்வளவோ பிரச்சனைகள், மன உளைச்சலுக்கு இடையில டைவர்ஸ் ஆகி பிரிஞ்ச குடும்பங்கள் இருக்கு, பேச்சுவார்த்தை நடத்தி மறுபடி சேர்ந்த குடும்பங்கள் இருக்கு. ஒரே ஒரு குழந்தையாவது நம்ம பெற்றெடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக பல வைத்தியர்கள், மருத்துவர்கள், ஹாஸ்பிட்டல் போய் பல லட்சங்கள் செலவு பண்ணி குழந்தைகள் பெற்றெடுக்கிற காலகட்டத்தான் இருக்கு, இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நூறு மனைவி, இருநூறு மனைவி அந்த புறத்துல வந்து மனைவி, அதாவது ராணி ஒருத்தவங்க தான், பாக்கி அனைவரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய சந்தோஷத்துக்காக அந்த புறத்துல நிறைய பேர் வச்சிருப்பாங்க, கேள்விப்பட்டிருக்கிறோம். பழைய முதியவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், படித்திருக்கோம். அது எப்படி சாத்தியமாச்சு? அந்த காலத்துல வந்து அவங்களுக்கு அந்த வல்லமையும் உடல் ரீதியான வலிமையும் அது எப்படி அவங்களுக்கு கிடைச்சது, அதுக்கு அவங்க என்ன செய்தாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அவங்க பக்கத்துல மந்திரிகள் எல்லாம் எப்படி ஆலோசனை சொல்ல இருக்காங்களோ அதே போல மன்னர்களுக்கு வைத்தியம் பார்க்கிற வைத்தியர்கள், மருத்துவர்கள், ராஜ வைத்தியர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மன்னருக்கு ஏற்படுற எல்லா குறைபாடும் சரி பண்றதுக்கான எல்லா வகையான மூலிகைகளையும் தெரிஞ்சு அதற்கான எல்லா விஷயத்தையும் செய்து கொடுத்துட்டு இருந்தாங்க. மன்னர் என்ன நினைக்கிறாரோ, என்ன ஆசைப்படுறாரோ, அவருக்கு என்ன வேணுமோ அதற்கான விஷயத்த ஏடுகளில் கண்டிப்பாக எழுதப்பட்டிருக்கு. அத்தனை விஷயங்களையும் கற்று தேர்ச்சி பெற்ற மருத்துவர்கள், வைத்தியர்கள் அவங்க கடவுளால் படைக்கப்பட்ட அரிய வகையான மூலிகையை சுத்தி, அதாவது மன்னர்கள் இருக்கப்பட்ட பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியத்துக்கு தேவையான மூலிகையவே பார்த்தீங்கன்னா அங்கங்க இருக்கும். அதாவது அந்த புறம்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நாழிக்கிணறு ஒன்று வச்சிருப்பாரு. அந்த நாழிக்கிணறுல கூட மருத்துவ குணம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிணத்தை சுத்தி பார்த்தீங்கன்னா பல வகையான மூலிகைகள் மட்டுமே அதில் வந்து வளர்க்கப்பட்டிருக்கும். ஒரு கிணறு இருக்கு அப்படின்னா அந்த தண்ணி எந்த அளவுக்கு சத்துள்ள தண்ணியா இருக்கணும், சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியா இருக்கணும், உடல் ஆரோக்கியத்துக்கான தண்ணியா இருக்கணுங்கிறதுக்காகவே அரிய வகையான கேள்விப்படாத மிகவும் பொக்கிஷம் வாய்ந்த மூலிகைகள் வந்து சுத்தி வைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் செய்யப்பட்ட அந்த வைத்தியத்துக்கு பேரு ராஜ வைத்தியம், ராஜ மூலிகைகள். அதெல்லாம் பல லட்சங்கள் கொடுத்தாலும் கிடைக்காத காணப்படாத மூலிகைகள். இந்த மூலிகை இதுக்குள்ளதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவே முடியாது. அந்த அளவுக்கு மூலிகைகள்லாம் அழிஞ்சிருச்சு. நிறைய பேருக்கு தெரியாது. மூலிகை இருக்கு, ஆனா பேர் தெரியாது, பேர் தெரியும் மூலிகை தெரியாது. இந்த மாதிரி அழிவு நிறைய இருக்கு. ஏட்டில் எழுதப்பட்டிருக்கும், ஆனா அதை எப்படின்னு கண்டுபிடிக்கிறது? எல்லாம் பார்க்கறதுக்கு ஒண்ணு போல இருக்கும் ஏகதேசம் மூலிகைகள்லாம். அவ்வளோ விஷயமா சீக்கிரம் அரிதா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா விஷத்தன்மை கொண்ட, பாசானத்தன்மை கொண்ட எத்தனையோ வகையான மூலிகை செடிகள், மூலிகைகள், பயிர்கள் இருக்கு. இதெல்லாம் கண்டெடுத்து சரிவர புடம் போட்டு அதை எப்படி அந்த பாசானத்தை சரி பண்ணணுமோ அதை பண்ணி அதுல இருந்து எடுக்கப்பட்ட தேவையான மருத்துவ குணம் கொண்ட பகுதியை மட்டும் நம்ம பிரிச்சு எடுத்து அதை மட்டுமே மருந்தாக பயன்படுத்தும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல குதிரைகளுடைய பலம், அசுர பலம், திடகாத்திரமான உடம்பு, சும்மா திரிக்க விடலாமா அந்த அளவுக்கான ஒரு வல்லமை, வசீகரமான உடல் பலம், ராட்சச ஒரு பலம் வாய்ந்த ஆன்ம சக்தி, இதெல்லாம் அந்த மன்னர்களுக்கு உடம்புல வந்துடும். அவர்களுக்கு என்ன தேவை? இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்கள் அந்தரங்கத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அந்தபுரத்துல அவங்களுடைய அந்தரங்க செயல்பாடுகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாவே இருந்துச்சு, ஒரு நாள் குறைவில்லாம. ஏன் அப்படின்னா அவங்களுடைய மனநிலைமைகள் சரிவர சந்தோஷமாக இருந்து ஆடம்பரமாக நமக்கு தெரிந்தாலும் அவருடைய மன கஷ்டம் இல்லாம அவங்க இருந்தாதான் அந்த நாட்டையே நல்லபடியாக ஆள முடியும் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். உண்மையும் கூட.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில சில வெறுப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இருந்துச்சு அப்படின்னா சரியான ஆட்சி செய்வது சரியா இருக்காது. முதல்ல அவங்க சந்தோஷமா இருக்கணும். இதுக்காக எல்லாரும் அதே மாதிரி இருக்கணும்னு சொல்ல வரல, முற்றிலும் தவறு. தன்னுடைய தாரம், தன்னுடைய தான் கல்யாணம் பண்ணி வந்த தன்னுடைய மனைவியை நீங்க சந்தோஷமா வச்சாலே போதும், இந்த உலகத்துல உங்க குடும்பம் நல்லா இருக்கும், குடும்பத்தினால மற்றவங்க நல்லா இருப்பாங்க, உங்களால யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை முடியாம தானே நம்ம இப்ப மருத்துவரை தேடுறோம். அதற்கான காலகட்டம் நெருங்கிட்டு, அதுக்கான விஷயங்கள் நமக்கு கிடைச்சிட்டு, அரிதான பொக்கிஷங்கள் நமக்கு கிடைச்சிட்டு, எவ்வளவு பெரிய குறைபாடுகளாக இருந்தாலும், துவண்டு போன ஆண் உறுப்புகளாக இருந்தாலும், அந்தரங்கத்தை தோல்வியுற்றார்களாக இருந்தாலும், சில வாரங்களில் சில மாதங்களிலே பழைய நிலைமையிலிருந்து புதிய நிலைமைக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டோம். சிலவங்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ், சிலவங்களுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ், சிலவங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் கூட ஆகலாம். ஆயிட்டோம் அப்படிங்கிறதுக்கான அரிவகையான பொக்கிஷமான மூலிகை நம்ம தேடி ரெடி பண்ணிட்டோம். அதுல இருந்து நிறைய மருந்துகள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம், ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தேவையானவர்கள் வாட்ஸ்அப்ல அனுப்பலாம், மெசேஜ் அனுப்பலாம். அரிய வகையான மருந்துகள் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், அது காஸ்ட்லியாக தான் இருக்கும். கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்க எல்லாம் வந்து அதை வாங்கி உபயோகப்படுத்துவது கடினம் தான். அவங்களுக்காக கம்மியான ரேட்லையும் மருத்துவம் வச்சிருக்கிறோம். என்ன ஒன்று, கொஞ்சம் அதிக நாட்கள் சாப்பிட வேண்டியிருக்கும். ஃப்ளைட்டில் போனால் டூ ஹவர்ஸில் போயிடலாம், கப்பலில் போனால் ரெண்டு வாரத்தில் போயிடலாம், பஸ்ஸு காரில் போனால் ரெண்டு மாசத்துல போயிடலாம் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு இல்லையா? சென்னைக்கு போகிறதுக்கு ட்ரெயினாக இருந்தால் பன்னெண்டு மணி நேரம், ஆம்னி பஸ்ஸாக இருந்தாலும் பன்னெண்டு மணி நேரம், அரசு பஸ்ஸாக இருந்தால் பதிமூணு மணி நேரம், ஃப்ளைட்டாக இருந்தால் ஒன் ஹவரு, இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா? காசுக்கு தகுந்த மாதிரி தரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? போகிற இடம் ஒன்று தான், ஆனால் போகிறதுக்கான வேவ், போகிற அந்த வழிகள் இருக்க அது பல வகையாக பிரிக்கப்படுது. பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி, வசதிக்கு தகுந்த மாதிரி, தேவைக்கு தகுந்த மாதிரி. சீக்கிரம் போகணும், சீக்கிரம் ஒரு விஷயத்த பண்ணணும். நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, நம்ம பண்ணுற விஷயந்தான் முக்கியம். எதுக்காக பண்ணுறோம், ஏன் பண்ணுறோம், அதுதான் முக்கியம்னா அதுக்கு தகுந்த மாதிரி இறங்கி பண்ணணும். இல்லை இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாக செய்வோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம், அதுக்கும் இருக்கு. எல்லா விதத்திலையும் உங்களுடைய பலனை சரி செய்து, குறைபாடை சரி செய்து, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து குறைந்த நாட்களிலேயே கண்டிப்பாக பயனடையும்படியாக நிறைய அரிய வகையான ராஜ மூலிகை ராஜ வைத்தியங்களை நாங்கள் இப்போ செய்ய ஆரம்பித்து பண்ணி வந்துக்கிட்டு இருக்கோம். வெளிநாடுல உள்ள நண்பர்கள் நிறைய பேர் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு சொல்கிறாங்க. தேவையானவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் அரிய வகையான மற்றொரு ஆடியோ வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.